வணக்கங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாப்பா பேர் அனிதா தேவி, எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. அப்பா பேர் ராதாகிருஷ்ணன், அம்மா பேர் சந்தியா. மீன லக்கணம், துலாம் ராசி, நட்சத்திரம் விசாகம் பாதம் ஒன்று. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்காங்க, பத்து முப்பது பிஎம்மில். இப்போ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது ஜாதகம். கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா காளியானன் கோவில், செங்கப்பள்ளிங்க, கரட்டுப்பாளையம், சென்னிமலைங்க. உடன்பிறப்பு அக்கா ரெண்டு பேர், தம்பி ஒன்று. பாப்பா பாருங்க எப்படி இருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா சேலம் வீடுங்க, கரட்டுப்பாளையம். இவங்களுக்கு வந்து மிடில் கிளாஸ் தாங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் எனக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அப்பா பேர் ராதாகிருஷ்ணன், அம்மா பேர் சத்யா. இந்த ஜ இந்த நாடார் சமுதாயத்துக்கு நீங்கள் இந்த வீடியோவை பாஸ் பண்ணுங்கள். இதில் பொருத்தமான ஜா யா ஜாதகம் இருந்தால் மீடியேட்டராக இருந்தாலும் சரி, நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, nine five two four zero six double five eight நைனுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளோட ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா இதில் பதிவிடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் வரும். வாழ்க வளமுடன்.